நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் நல்வணக்கம். இன்றைக்கு Namadhumedaiயில் நாம் பேச இருப்பது இரண்டு புகைப்படங்களை பற்றி. முதலில் அந்த இரண்டு புகைப்படங்களையும் பார்த்து விடலாம். இரண்டு புகைப்படங்களையும் பார்த்திருப்பீர்கள். ஒன்று மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களுடையது, மற்றொன்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் udayanithi ஸ்டாலின் அவர்களுடையது. இருவர் அணிந்திருக்கும் சட்டைகளிலும் இரண்டு விதமான படங்கள் இருக்கின்றது. மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களுடைய சட்டைப்பையில் யார் அந்த சார் என்ற வாசகத்தோடு பொருந்திய அந்த பேட்ச் இருக்கிறது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அணிந்திருக்கும் டிஷர்ட்டில் கட்சியினுடைய கொடி சின்னம் அடங்கிய அந்த படம் இருக்கிறது. இருவரும் இன்று இதை அணிந்து கொண்டுதான் சட்டசபைக்கு செல்கிறார்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கட்சியினுடைய கொடி சின்னம் அடங்கிய டிஷர்ட்டோடு அமர்ந்து சட்டசபை நிகழ்வுகளில் பங்கேற்க அனுமதிக்கப்படுகிறார். ஆனால் யாரந்த சார் என்கின்ற வாசகத்தோடு அடங்கிய அந்த பேட்சை அணிந்து கொண்டு சென்ற மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் மற்ற சட்டமன்ற AIADMK சட்டமன்ற உறுப்பினர்களும் கூண்டோடு வெளியேற்றப்படுகிறார்கள். இதில் என்ன ஜனநாயகம் இருக்கிறது? முதலில் udayanithi ஸ்டாலின் அவர்கள் அணிந்து கொண்டிருக்கின்ற அந்த படம் என்பது சட்டப்படியாகவும் அரசு ஊழியர்களுக்கான விதிப்படியும் தவறானது. அதை சுட்டிக்காட்டி தான் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்றது. அந்த விஷயத்திற்குள் நாம் போக விரும்பவில்லை. ஆனால் அவரவர் சட்டைப்பையில் யார் அந்த சார் என்று கேட்டு ஒரு பேட்சை அணிந்து கொண்டு அவர்கள் சட்டசபை நிகழ்வுகளில் பங்கேற்கும் பொழுது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்படி என்றால் யார் அந்த சார் என்று கேட்பதில் உங்களுக்கு பிரச்சனையா? யார் அந்த சார் என்று கேட்டால் அப்பாவு சாருக்கு ஏன் கோபம் வருகிறது? அப்பாவு அவர்களை இந்த இடத்தில் நான் சார் என்று சொல்வது உள்நோக்கத்தோடு அல்ல. அடிப்படையில் அவர் ஒரு ஆசிரியராக இருந்து அரசியலுக்கு வந்தவர். அதனால் அவரை சார் என்று குறிப்பிட்டேன். மற்றபடி எந்த உள்நோக்கமும் அல்ல. நான் கேட்பது, ஒரு சபாநாயகர் என்பவர் கட்சிக்கு அப்பாற்பட்டு Tamil சட்டமன்றத்தை மாண்போடு நடத்த வேண்டும். அதற்காகத்தான் அவருக்கு சபாநாயகர். ஆனால் அவரோ தொடர்ந்து ஒரு திமுகவின் மாவட்ட செயலாளர் போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு அமைச்சரை ஒரு கேள்வி கேட்டால் கூட அவர்தான் பதில் சொல்கிறார், அதிகமாக அவர்தான் பேசுகிறார். அது இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் இன்று அவர் ஜனநாயகத்துக்கு விரோதமாக, அறத்திற்கு மாறாக இந்த முடிவை எடுத்திருக்கிறார் என்பதைத்தான் Namadhumedai சுட்டிக்காட்ட விரும்புகின்றது. இனிவரும் காலங்களிலாவது மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் Tamil சட்டமன்றத்தை அதற்குரிய கண்ணியத்தோடும் மரபோடும் நடத்த வேண்டும் என்ற வேண்டுகோளையும் Namadhumedai வைக்கிறது. நன்றி, வணக்கம்.